அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியிலேருந்து ஒரு போஸ்ட் நம்ம டைரக்டர் சார் கொடுத்தாலும் கொடுத்தாரு. அதை பற்றின விஷயங்கள் நிறைய போய்கிட்டு இருக்கு. என்னப்பா இது, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் flashback சீனு வருதா? இப்போ காவேரிக்கு என்ன மாதிரி ட்ராக் போயிட்டுருக்கு? வெண்ணிலாவுக்கு விஜய்க்கு எதுக்கு flashback track கொண்டு வரீங்க? வெண்ணிலா வந்து விஜய்கிட்ட சொல்கிற மாதிரி வருமா? நம்ம இப்படியெல்லாம் இருந்தோம், இப்படியெல்லாம் இருந்தோம், அப்படியெல்லாம் இருந்தோம், இல்லையா விஜய் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்களா? அப்படி தான் வரப்போகுது போல் மக்களே. மக்களே, விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் flashback சீனு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் போஸ்ட் போட்டிருக்காரு நம்மளோட டைரக்டர். கண்டிப்பாக அது வரதான் போகுது. விஜய் நம்ம அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், இதெல்லாம் நீ 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ வந்து இதெல்லாம் நான் பண்ணையில், அப்படி பண்ணையில், இப்படி பண்ணையில் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. விஜய்க்கும் காவேரிக்கும் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. காவேரி தனிமையாக உட்காந்து ஃபீல் பண்ணுறது தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. இப்போ விஜய் வந்து அமைதியாக தான் இருப்பார். வெண்ணிலா வந்து பழசெல்லாம் ஞாபகம் வந்ததுனால நம்ம அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், நீ என்னை மறக்காமல் இவ்வளோ நாள் இருந்தியா அப்படின்னு மாதிரி கொண்டு வருவாரா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. flashback சீனெல்லாம் யார் கேட்டா? இப்போ வெண்ணிலாவும் விஜய் எந்த மாதிரி லவ் பண்ணாங்க, எந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்லாம் யார் கேட்டாங்களா? இப்போ விஜய் காவேரிக்கு என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்த்து போவீங்களா? இப்போ வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் ஃப்ளாஷ்பேக்கில் இருந்ததை போடுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ், நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு யாரும் ரிக்வஸ்ட் வச்சிங்களா மக்களே? சொல்லுங்கள். வீக் ஆஃப் ஃபென்ஸு யார் ரிக்வஸ்ட் வச்சிங்களா? ஒருத்தர் வச்ச மாதிரி தெரிலையே. சரி, என்னமோ சொல்ல வரீங்க. வாங்க வாங்க பார்ப்போம், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் மக்களே. டைரக்டர் சார் போட்டுட்டு சாரி கைஸ்னு வேறு சொல்லிட்டீங்க, எப்படி உங்கள் மேலே கோவப்பட முடியும்? மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.